காடுகளில் அறகுறை ஆடையோடு எரித்து கொல்லப்பட்ட பல பெண்கள். பெண்கள் குழந்தைகள் அடுத்த தலைமுறைக்கு உற்பத்தி கருவியாக இருக்கிறாங்க. வடிவேலை வந்து கையிலேயே சுத்து போட்டு தூக்கி போட்டு மிதிக்கிற கோவை சரளா, அதெல்லாம் நம்ம ஊரில் அதிகம். 450க்கும் மேற்பட்ட குழந்தைகள், ஆண்கள் பெண்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. பெண்கள்னாலே உடம்பு தானே. மதத்தை வைத்து அதிகாரம் செய்கிறவர்களுக்கு கண்ணில் படும். அவங்க பாலியல் பண்டம், அவங்க ஒரு உடம்பு.
ஆனா சொல்றாங்களே, எல்லா கடவுள்களும் நாங்க பெண் கடவுள்களை அதிகமா கும்பிடுறோம், நதிகளுக்கெல்லாம் பெண்கள் பேர் வைக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கடவுளே பாவங்க பெண்ணாக இருக்கிறது. தலித் தொழிலாளர் இருக்கார் இல்லையா, அவருடைய குழந்தை, மைனர் குழந்தை, அந்த பொண்ணை ரேப் பண்ணியிருக்கானுங்க. அதே மாதிரி சிபிஐ எடுக்க முடியாது. சிபிஐ போன வழக்கு எதுவுமே நியாயமா தீர்ப்பே வந்தது கிடையாது.
தவறு செய்யறது யாரா இருந்தாலும் அங்க அந்த தண்டனைக்கு உள்ளாகக்கூடியது யாருன்னு பார்த்தா தலித் மக்களா இருக்காங்க. ஆனா அதுலயே இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அங்க பழிவாங்கும் நோக்கம்னு இருந்தாலே பெண்களை, அந்த வீட்டு பெண்ணை தூக்கிட்டா போதும். இப்போ இங்க புதைக்கப்பட்ட பெண்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே என்ன பின்னாடி விஷயங்கள் இருக்குன்னு நோண்டி பார்த்தோம்னா நில விவகாரம் இருக்கும். நிலத்தை தரல, அதனால அவங்க வீட்டு பொண்ணை தூக்கிட்டேன், இது பண்ணிட்டேன். அதை தாண்டி இந்த மாதிரி ஃபுல்லா அரசியல்ல கட்சியில வந்து நீங்க வந்து எலெக்ஷன்ல நிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இல்ல நான் நிப்பேன்னு சொன்னா அந்த வீட்டு பெண்ணை தூக்கிடுறாங்க. இந்த மணிப்பூர்ல இருந்து இந்த கர்நாடகா இஷ்யூல இருந்து ஏன் நம்ம தமிழகத்திலேயே எடுத்துக்கிட்டாலும் சரி, எங்க எடுத்துக்கிட்டாலும் ஒரு வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு நாட்டுல என்ன பிரச்சனைனாலும் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் மீது தான் நான் வந்து பழிவாங்கும் நோக்கத்தை செலுத்துவேன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை எப்படி பார்க்க?
இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும். ஏன் வந்து ஈரான் பாலஸ்தீன போரில் பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக கொல்லப்பட்டாங்க? ஏன்னா பெண் எல்லா சமூகத்தினுடைய பண்பாட்டு குறியீடாக மாற்றப்பட்டிருக்கா. அவள் தான் பண்பாட்டை காப்பாற்றுறவ, அவள் தான் உங்களுடைய பழக்க வழக்கம், கலாச்சாரம் எல்லாத்தையும் காப்பாற்றுறவ. இது உலகம் முழுவதும் இருக்கிறது. அப்போ பெண்கள் தலையில் இந்த கலாச்சாரத்தை காப்பாற்றுற பொறுப்பை நீங்கள் போட்ட பிறகு உங்கள் மீது வைக்கப்படுகிற ஒரு கரும்புள்ளியோ, உங்களை கையை பிடிச்சி இழுக்கிறது, உங்கள் முடியை வெட்டுறது, முடியை வெட்டிட்டு போகிறதெல்லாம் பெரிய போர்க்களமே உருவாகிற அளவுக்கு கலாச்சாரத்தெல்லாம் உண்டாயிருக்கு. உங்கள் முடியை அறுத்துறது, உங்களை பாலியலை சுரண்டுறது, உங்களை அவமானப்படுத்துறது, இது எல்லாமே உங்கள் குடும்பத்தை, உங்கள் சாதியை, உங்கள் மதத்தை இழிவு செய்வதாக கட்டமைக்கப்படும். அப்போ காரணம் என்னென்னா, அந்த பண்பாட்டினுடைய ஒட்டு மொத்தமாக கூடையில் தூக்கி சுமக்கிறதே பொம்பளை பிள்ளைங்க தான். அப்படி எந்த அவசியமும் எந்த வெங்காயமும் இல்லை. சுயமரியாதையோடு ஒரு தனிநபர் தலை நிமிர்ந்த ஒரு வாழ்க்கை வாழணும், அதுதான் நம்ம கற்றுக் கொடுக்குறது. ஆனால் ஏன் இப்படி போகிறாங்கன்னா, பெண்கள் குழந்தைகள் அடுத்த தலைமுறைக்கு உற்பத்தி கருவியாக இருக்கிறாங்க. அதையும் நிறுத்தணும். ஏன் கலவரங்களில் பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக குறிவைத்து தாக்கப்படுகிறாங்க? இப்போ இஸ்ரேலுடைய தாக்குதலில் அதிகமான குழந்தைங்களும் பெண்களும் ஏன் அடுத்த தலைமுறையே இருக்காது. அதை ஒழிக்கிறதுக்கும் உற்பத்தி கருவியாக இருக்கிற இவங்களை ஸ்டாப் பண்ணணும். ரெண்டாவது, இந்த பெண்கள் மேலே கை வச்சா அவமானமாயிரும் இவங்களுக்கு. ஐயோ அசிங்கமாக போச்சு, அவன் பொண்டாட்டி இப்போ கொண்டுட்டாங்களாண்டா, காய அவன் குழந்தைய வந்து பாலியலாக இந்த இதெல்லாம் மூளைக்குள்ளே வந்து அவங்களுக்கு எப்படின்னா ஒரு கௌரவ பிரச்சனையாக இருக்கும். அதனால தான் இங்கே ஆணவ படுகொலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் பிடிக்கிறது. இன்னொன்று அவன் என்ன நினச்சிக்கிறான், அந்த அதிகார மையத்தில் இருக்கிறவன் பாலியெல்லாம் துன்புறுத்தின பொம்பளை தானே அப்படின்ற ஒரு நினப்பு இருக்குல்ல, அதுவும் ஒரு காரணம். அது ஆணாதிக்கத்தினுடைய வடிகட்டின முட்டாத்தனம். பல பெண்கள் கழுத்தை அறுத்து போட்டு போயிருக்கிறாங்க. அதெல்லாம் எங்கள் ஊரெல்லாம் வச்சுக்கவே கூடாது. நம்ம அந்த அண்ணன் என் பேர் என்ன, வடிவேல் தானே, வடிவேலை வந்து இந்த கையிலேயே சுத்து போட்டு தூக்கி போட்டு மிதிக்கிற கோவை சரளா, அதெல்லாம் நம்ம ஊரில் அதிகம். அப்படியெல்லாம் குறைச்செல்லாம் மதிப்பிடக்கூடாது. வச்சு அடித்து ஆடுற பெண்கள் அதிகம், உழைக்கிற பெண்கள் அதிகம். ஆனால் இந்த கர்மாந்திரம் இந்த மாதிரியான புத்தி இருக்குல்ல, அதன் அடிப்படையில் தான் பெண்கள் சுரண்டப்படுறாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிணக்கோயில் இருக்குல்ல, இந்த பிணக்கோயிலுக்குள்ளே இருக்கிற பெண்கள் பல வழியில் சுரண்டப்படுறாங்க. ஒன்று நீங்கள் சொன்ன இந்த எலெக்ஷனு, இது வட்டிக்கு வாசிக்கு வாங்குறது. அவங்க வந்து இப்போ வந்து மைக்ரோ ஃபைனான்சிங்க அந்த அவங்க நடத்திருக்காங்க. அது ஒரு குட்டி ராஜ்யம் மாதிரி இருந்திருந்திருக்கு.
கோவில்ன்றது ஒரு பேர் தான்.
கோவில்ன்ற பேர் தான். அந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு அரசாங்கமே நடந்திருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஃபைனான்சிங்கில் இந்த குழந்தைங்கள், இந்த பெண்களுக்கு எல்லாருக்கும் வந்து பணம் கொடுக்குறாங்க. பணம் கொடுத்துட்டு கட்ட முடியல அப்படின்னா பாலியெல்லாம் அவங்கள சுரண்டுறது, அவங்கள வீடியோ எடுக்கிறது, அவங்கள இது பண்ணுறது, இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. கொடுக்காத ஆம்பளைங்க, நிலத்தை கொடுக்காத ஆம்பளைங்க, ஒன்று பணத்தை கொடுக்க முடியலன்னா நிலத்தை எழுதி கேட்பாங்க, நிலத்தை கொடுக்க முடியலைன்னா அந்த ஆம்பளைங்களை அடிச்சு கொன்றது, இது ஒரு பக்கம். இப்படி பல விஷயங்கள் நடந்திருக்கு அந்த ஊரில். நீங்கள் அந்த லோக்கலில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, அவன் கடன் கட்ட முடியாமல் ஊரை விட்டு ஓடி போனவங்க, நிலத்தை விட்டுட்டு ஓடி போனவங்க, பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டு ஓடி போனவங்க நிறைய ஆம்பளைங்க இருக்காங்களா அந்த ஊரில். கடைசியில் அந்த பெண்களை பாலியல் வல்லுறவு பண்ணியோ ஏதோ இது பண்ணி அவங்களுக்கான இதை வந்து முடிச்சுக்கிறாங்க, அவங்க அந்த கணக்கை தீர்த்துக்கிறாங்க. அப்படி குடும்பங்கள் சீரழிஞ்சிருக்கான். அந்த ஊரில் இருக்கிறவன் அந்த கோயில் பிணக்கோயிலுக்கு போகவே மாட்டாங்களாம். அந்த அதாவது தட்சிண கர்நாடகான்றான், தட்சிணம்னா தெற்குன்னு அர்த்தம். தெற்கு கர்நாடகா முழுவதும் இருக்கிற மக்கள் போகவே மாட்டாங்களாம் அந்த ஊருக்கே. அப்போ வெளியூரில் இருக்கிறவன் தான் தெரியாமல் வரும். அப்போது பெண்களை குறிவைத்து அடிப்பது, அவமானப்படுத்துவது, காலி செய்வது, பாலியல் பண்டமாக பயன்படுத்துவது. பெண்கள்னாலே உடம்பு தானே, அப்படிதானே. இந்த கடவுள் நம்பிக்கை இருக்கிற மதத்தை வைத்து அதிகாரம் செய்கிறவர்களுக்கு கண்ணில் படும். அவங்க பாலியல் பண்டம், அவங்க ஒரு உடம்பு, அவங்களுக்கு மனசு இருக்காது, அவங்களுக்கு லட்சியம் இருக்காது, கொள்கை இருக்காது, அவங்களுக்கு ஆசை கனவுகள் எதுவுமே இருக்காது. அது ஒரு பாடி.
ஆனா சொல்றாங்களே, எல்லா கடவுள்களையும் நாங்க பெண் கடவுள்களை அதிகமா கும்பிடுறோம், நதிகளுக்கெல்லாம் பெண்கள் பேர் வைக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கடவுளே பாவங்க பெண்ணாக இருக்கிறது. ஏன்னா சிவனுக்கு வந்து ஒரு ராத்திரியா சிவராத்திரி, அவர் திருமால் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு ராத்திரி ஏகாதசி. இவங்க ஒரே ராத்திரி ரெஸ்ட் எடுத்து எந்திரிச்சு சிரிச்சா எதிரி செத்துருவான், எந்திரிச்சு இப்படி பார்த்தா எதிரி செத்துருவான். இந்த ரெண்டு பேருக்கும், சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும். ஆனால் இப்போ பொம்பளை சாமிக்கு எதுனா நவராத்திரி 9 ராத்திரி உட்காந்து உருப்போடணும், உடம்பை தேத்தணும், ஆயுதத்தை தேத்தணும், அதுக்கப்புறம் போய் எதிரியை அழிக்கணும். சாமியாக இருந்தாலே இதாங்க நிலமை. இன்னொன்று, எந்த சாமிக்காவது பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கா? சிவனுக்கு 2 ஆம்பளை பிள்ளை, முருகன் கிருஷ்ணன். ஆனால் அந்த சாரி முருகனும் பிள்ளையாரும். ஆனால் வடக்கு அப்படி கிடையாது, அங்கே வேற கதை. இங்கே பிள்ளையார் கல்யாணம் முடிக்கல, ஒரு பிரம்மச்சாரி. அங்கே வந்து பிள்ளையாருக்கு 2 சித்தி புத்தின்னு 2 கல்யாணம். அதே மாதிரி இங்கே வந்து முருகன் வந்து 2 பொண்டாட்டி, அங்கே முருகன் பிரம்மச்சாரி. இப்படி கதைகள் மாறிக்கிட்டே இருக்கு. கதை தானே, அது மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த சாமிக்கு பொம்பளை பிள்ளை 10 அவதாரங்கள் எடுத்தார், அவதாரங்கள் எடுத்தார். 10 அவதாரம். அவதாரம்னா பிறந்து வளர்ந்து சாகிறது. மாற்றம், உருவம் மாற்றிக்கிறது அது உருமாறுதல், அது ஒரு மாயை, அதுக்குள்ளெல்லாம் போக வேணாம். அவதாரம்ன்றது பிறக்கணும், வளரணும், சாகணும். அப்படி அவதாரம் 10 அவதாரம் எடுத்தார் கிருஷ்ணன். 10 அவதாரத்துலேயும் ஒத்த அவதாரத்தில் கூட அவர் வந்து பொம்பளையாக வரல. இன்னொன்று, எந்த மதத்திலும் பெண்கள் இறை தூதுவர்களாகவோ அல்லது மத தலைவர்களாகவோ வந்ததே கிடையாது. அப்போ பெண்கள் குறித்த பார்வை எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான், அது ஒரு உடம்பு. புரியுதுங்களா? அப்போ நம்மெல்லாம் ஒரு உடம்பை தான் பார்க்குறோம். இருந்தால் உடம்பு, இல்லாட்டினா டெட் பாடி, செத்த உடம்பு, அவ்வளோதான்.
ஓகே. இப்ப இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு துப்புரவு தொழிலாளிக்கு ஏதோ ஒரு ஓரத்துல மனிதாபிமானம் இருந்ததுனாலையும் குற்ற உணர்ச்சி இருந்ததுனாலையும் இந்த விஷயங்களை வெளில வந்து சொல்லியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி 30 வருஷமா மறைக்கப்பட்டது இப்ப பேசப்பட்டிருக்கு. இவங்க பேரையும் வந்து எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க, அந்த கேஸோட பேர் கூட இடத்தோட பேரை கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இதை தாண்டி இதுக்கு நீதி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
முதல்ல வந்து இந்த ஒரு தலித் தொழிலாளர் இருக்கார் இல்லையா, அவருடைய குழந்தை, மைனர் குழந்தை, அந்த பண்ணியிருக்கானுங்க. அதுக்கப்புறம் தான் அவர் இருக்க பயந்துருக்கார், நம்ம பிள்ளைய கொன்றுவாங்களோ அப்படின்னு. புள்ள குட்டி குடும்பத்தோட நைட்டோட நைட்டாக ஓடிட்டார் அந்த பெணக்கோயிலேருந்து. ஓடி போய் எங்கே இருந்தாருனே தெரில, அலைஞ்சு திரிஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு வீடை மாற்றி வீடை மாற்றி சினிமாவில் மாதிரி திரிஞ்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் எங்கே போகிறதுன்னு தெரில அவருக்கு. இப்படியே ஓடிக்கிட்டே இருப்போமா, எதிர்ப்போமே, ஏன்னா சாகத்தான் போகிறோம், இப்படியே நம்மளை தேடி கண்டுபிடிச்சாலும் கொல்லத்தான் போகிறோம், போய் எதிர்த்துட்டு செத்து போயிடுவோம் அப்படின்னு முடிவு கொண்டார் அவர். அங்கே தான் ஒரு முக்கியமான திருப்பம் வருது. நான் ஒரு எளிமையான ஆள், நான் ஒரு வந்து தூய்மை பணியாளராக இருக்கேன். நான் போய் ஒரு பெரிய ஆள் மேலே ஒரு வழக்கு கொடுத்தேன்னா அந்த வழக்கை போகிற போக்கில் அதிகாரம் எடுத்துக்காது. அப்போ நான் என்ன பண்ணணும், ஆதாரத்தோடு போகணும். போகிறாரு, புதைச்ச இடங்களை ஞாபகப்படுத்துகிறாரு, குழியை தோன்றாரு, மண்டை ஓட எடுக்கிறாரு, பையில போடுறாரு, தூக்கிட்டு போயிட்டார். இந்தா மண்டை ஓடு, நான் புதைச்சது, இதெல்லாம் நடந்திருக்கு, எனக்கு நீ பாதுகாப்பு கொடுத்தா அந்த முக்கியமான ஆள் யார் அப்படின்ற பெயரை சொல்லுவேன். அதுவும் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இது பண்ணல, போலீஸ்காரன் அந்த இடத்துல மறைச்சிடுவான், பேரம் பேசி மறைச்சிருவானுங்க. ஆனால் இதை எடுத்துக்க நேரம் நீதிமன்றம் போயிட்டாரு, லாயர் கூட்டிகிட்டு போயிட்டாரு, அதோட மீடியா வெளிச்சம் வந்து போச்சு. இல்லைன்னா இதை அன்னைக்கே மூடி மறைச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் நியாயம் கிடைக்குமான்றாங்க. இப்போ போராடிட்டு இருக்காங்க அங்கே மக்கள்.
சமூக செயற்பாட்டாளர்கள், முற்போக்கு இயக்கங்கள், கம்யூனிஸ்டுகள், அங்கே இருக்கிற பல்வேறு அமைப்புகள் எல்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ போராடிட்டு இருக்காங்க, போர்டு வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, அவங்க பேர் வெளியே வரக்கூடாதுன்னு ஒரு நீதிமன்றம் உத்தரவு போட முடியுது. அவ்வளோ அதிகாரம். அவங்க இந்த கோயில் பேரை பயன்படுத்தினா உங்கள் வீடியோவை நான் முடக்குவேன் அப்படின்னு தைரியமாக முடிவெடுக்க முடியுது ஒன்றிய அரசால், மோடி அரசால். அப்போ அதிகாரம் எந்த தூரத்துக்கு வேலை செய்யுது? இங்கே ஒரு நியாயம் கிடைக்குமா? 450க்கும் மேற்பட்ட குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, நிலங்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சர்வாதிகாரமாக அங்கே ஒரு தனி ராஜ்யம் நடந்திருக்கு. மூஞ்சி எரிஞ்சு ஆசிட் ஊற்றி எரிக்கப்பட்ட யூனிஃபார்ம் போட்ட குழந்தை, அது அம்மா அப்பா யாருன்னு கூட தெரியாது, நமக்கு தெரியல, எப்போ செத்துச்சு என்ன ஏதுன்னு தெரியல. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காடுகளில் அறகுறை ஆடையோடு எரித்து கொல்லப்பட்ட பல பெண்கள் எரிச்சு கொண்டிருக்காங்க. அவங்க சொல்கிற மாதிரி கொல்லணும், உன்னை புதைக்கிறாங்க, உன்னை எரிக்கிறாங்க, எல்லாம் ஆசிட் ஊற்றுறாங்க, இப்படி விதவிதமாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த அத்தனை பேருடைய மரணத்திற்கும் ஒரு அரசு நேர்மையான அரசாக இருந்தால் நின்று நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். மாநில அரசு ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு நீதிமன்றங்கள் இறங்கி வேலை செய்யுது இதில். அப்போ ஒன்றிய அரசு நீதித்துறை மட்டும் இல்லை, இந்த விசாரணை அமைப்புகளை எல்லாம் மலடு தட்ட செய்து தன் பாக்கெட்டில் போட்டு வச்சிருக்கு. இனி விசாரணை அமைப்புகள் மோடியினுடைய ஏவல் நாய்களாகத்தான் இருக்கும். நான் இதுக்காக என் மேலே கேஸ் போட்டால் நான் தாராளமாக எதிர்கொள்ள தயாராக இருக்கேன். ஏவல் நாய்களாக பயன்படுத்துகிறார்கள். என் குழந்தைங்க எப்போ செத்தானே தெரியாமல் துடிச்சு செத்துட்டாளா இருக்காளா தெரியாமல் எத்தனை அம்மாக்கள் அங்கே அலைஞ்சிட்டு இருப்பாங்க.
உயிரோட இருக்காங்களா?
93னா 93ல் காணாமல் போன பெண்ணு ஃபஸ்ட் இயர் படிக்கிறாங்க அப்படின்னா என்னை விட ஒரு 3 வயசுக்கு மூத்தவங்களாக இருப்பாங்க. 93ல் ஃபஸ்ட் இயர் படிக்கிறாங்கன்னா. இப்போ எனக்கு என்ன கவலையாக இருக்குது அப்படின்னா, இறந்து போனவர்களுக்கான நியாயம் என்ன? அந்த குழந்தைங்க, இந்த உழைக்கிற மக்கள், இவங்கெல்லாம் என்ன காரணத்துக்காக கொல்லப்பட்டாங்க? ஒரு அதிகார பசிக்கு, ஒரு அதிகார வெறிக்கு செத்துருக்குறாங்க. அவங்களுக்கு நியாயம் எப்படி? நீங்கள் ஒரு யூடியூப்ல கூட பேர் வரக்கூடாதுன்னா நீதிமன்றத்தில் பேரை வர வச்சிருவீங்களா? நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நேர்மையாக போகுமா? நீதிமன்றத்தில் ஆஜராகிறவன் உண்மையான குற்றவாளியாக இருப்பானா? ஒரு சாமானிய உழைக்கிற ஒருத்தர் சொல்கிற பேரை இந்த அதிகார மையம் ஏற்றுக்குமா? நீதிமன்றங்கள் ஏற்றுக்குமா? தலைமை நீதிபதிக்கே மரியாதை கொடுக்கல இந்த சங்கி கும்பல். ஹவாய் அவர்கள் பதவியேற்று போகும்போது அவருக்கே புரோட்டோகால் பிரகாரமே மரியாதை கொடுக்க தெரியல உங்களுக்கு. அப்போ நீதிமன்றங்கள் எந்த சுய முடிவும் எடுக்க முடியாத ஒரு இடத்துல தான் இருக்குது. அதே மாதிரி சிபிஐ எடுக்க முடியாது. சிபிஐ போன வழக்கு எதுவுமே நியாயமா தீர்ப்பே வந்தது கிடையாது. சிபிஐ வழக்கு எடுக்க முடியாது. இப்படி எந்த விதமான ஒன்றுமே இல்லாத கையறு நிலையில தான் இந்த வழக்கு இருக்குது. இந்த வழக்கு அதிகார மையத்தினுடைய காலில் இருக்கிற பந்து, அது எங்கே உதைக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த அதிகார மையங்களை தாண்டி மக்கள் சக்தி தான் வரலாற்றில் ஜெயிச்சிருக்கு. எனக்கு அந்த மக்கள் சக்தி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரு உழைக்கிற தொழிலாளர்கள் அமைப்புகள் சேர்ந்து தான், தொழிலாளர்கள் சேர்ந்து தான் ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு யுத்தத்தை நடத்தி ஒரு புரட்சியை செய்து சோவியத் யூனியன் உருவாகுச்சு. இன்றைக்கி தென் அமெரிக்க நாடுகளில் பல நாடுகள் கம்யூனிச நாடுகளாக இருக்குது. எல்லா கம்யூனிசம் ஒளிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க.
எனக்கு நம்பிக்கை இருக்குது, மக்களால் முடியாத எதுவுமே இல்லை. அரசியல் சாசன சட்டத்தை கூட நீர்த்து போக செய்கிற போது நாம் அடிச்சு ஆடுற ஆட்டத்தில் ஒரு ஆட்சியை மாற்ற முடியும். அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு விடாமல் இதை பற்றி பேசணும், விடாமல் எழுதணும், விடாமல் கேள்வி கேட்கணும். மோடி போன்ற ஆட்கள் வருகிற போது எதிர்ப்பை கடுமையாக கட்டணும். இது கர்நாடகத்தில் நடந்த பிரச்சனை இல்லை, அது இந்த ஊரில் இருக்கிற பெண்கள், பெண் குழந்தைகள் மேலே நடத்தப்பட்டது, உழைக்கிறவர்கள் மேலே நடத்தப்பட்டது. இது கர்நாடக பிரச்சனை இல்லை, இது இந்திய சமூகத்தினுடைய பிரச்சனை. ஸோ மோடியோ அமித்ஷாவோ வருகிற போது கடுமையான எதிர்ப்பை இதற்கும் சேர்த்து நம்ம காட்ட வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதுதான் ஒரு மாற்றமாக இருக்கும். இல்லைன்னா இது மோடியினுடைய காலில் உதைப்படுகிற பந்து தான் இந்த கேஸு. அதிகாரம் நினச்சா ஒரு நாலு அப்ராணியத்துக்கு உள்ளே போட்டு கேஸை முடிச்சிரும். அதுதான் தீர்ப்பாகவும் இருக்கும். நம்ம மோடியை காலி பண்ணணும் அப்படின்னா அவர் அரசியலை அனாதையாக்கி தூக்கி எறிஞ்சால் மட்டும்தான் மாற்றத்தை நோக்கி இந்தியா போகும். அதைத்தான் நம்ம ஜனநாயக முறைப்படி யோசிக்கணும்.